இந்த நாள் இனிய நாளாயமைய எங்கள் வாழ்த்துக்கள். இருபத்தி ஒன்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆவணி பதிமூணு ஆகஸ்ட் வியாழக்கிழமை, ஏகாதேசி, திருவாதிரை நட்சத்திரம். இன்றைய நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தஞ்சிலிருந்து பதினொன்னு நாற்பத்தஞ்சு வரை. கௌரி நல்ல நேரம் காலை பனிரெண்டு பதினஞ்சுல இருந்து ஒன்னு பதினஞ்சு வரை. மாலை ஆறு முப்பதிலிருந்து ஏழு முப்பது வரை. ராவுகாலம் காலை ஒன்னு முப்பதிலிருந்து மூணு மணி வரை. மாலை பத்து முப்பதிலிருந்து பனிரெண்டு மணி வரை. யமகண்டம் காலை ஆறு மணியிலிருந்து ஏழு முப்பது வரை. மாலை பத்து முப்பதிலிருந்து பனிரெண்டு மணி வரை. இன்றைய ராசி பலன்: மேஷம் புளிப்பு, ரிஷபம் வரவு, மிதுனம் ஆர்வம், கடகம் சந்தோஷம், சிம்மம் செலவு, கன்னி பாசம், துலாம் உறுதி, விருச்சிகம் உதவி, தனுஷு கீர்த்தி, மகரம் அலைச்சல், கும்பம் லாபம், கன்னி கவனம். இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். நாளை சந்திப்போம்.